அஹ், பைபிள் உணர்ச்சி நல்வாழ்வு எவ்வாறு பார்க்கிறது? How does the Bible view the relational wellbeing?
I think நம்ம பைபிளில் வந்து அந்த அஹ், எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்லி வசனம் வருது. அஹ், அது வந்து ஒரு நம்மளுக்கு ஒரு ஐடியலாக ஒரு வரைமுறையாக கொடுக்கப்பட்டிருக்கு. அஹ், பைபிள் நம்மளை வந்து எல்லாம் சந்தோஷமாக இருக்க முடியும்னு சொல்லுது. அப்போ நான் நம்மளால், ஆனால் அதே நேரத்தில் நிறைய அஹ், வழிமுறைகளும் சொல்லுது. அதில் ஒரு வழிமுறை நான் என்ன நினைக்கிறேன்னு சொன்னால், Psalm hundred and thirty three நூற்றி முப்பது முப்பத்தி மூன்றாம் சங்கீதத்தில், இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் செய்வது எவ்வளோ இன்பமாக இருக்கிறதுன்ட்டு. அஹ், பைபிள் வந்து ரொம்ப அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுறது வந்து அந்த டுகெதர்னஸ், எல்லாரும் ஒன்றாக இருப்பது. இன்றைக்குள்ள உலகத்தில் வந்து அஹ், நம்ம இமோஷ்னலாக ஏன் சிலது வீக்காக இருக்கிறோன்னா, சப்போர்ட் சிஸ்டம் இல்லை இல்லை ஆட்கள் வந்து நமக்கு அஹ், நிறைய அந்த ப்ரைவசி ப்ரைவசி நம்ம ரொம்ப ஓவர் எம்ஃபசைஸ் பண்ணிட்டோம். ப்ரைவசி தேவை தான், பட் ஓவர் எம்ஃபசைஸ் பண்ணி ரொம்ப இண்டிவிஜுவல் லைஃப், ரொம்ப தனியான ஒரு வாழ்க்கை வந்து மீ டைம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இது பண்ணி என்ன பண்ணிட்டோம்னா பிரிஞ்சிருக்கிறோம் நம்ம. ஸோ ஆனால் பைபிள் வந்து எதை சொல்லுதுன்னு சொன்னால், எல்லாரோடையும் சேர்ந்து இருக்கும்போது அதில் ஒரு இன்பம் இருக்குது, அதில் சந்தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம நான் சொன்ன நூற்றி முப்பத்தி மூணாம் சங்கீதத்தில் அதை பார்க்குறோம். ஸோ இமோஷ்னல் வெல்பீயிங் சொன்னால் சந்தோஷமாக இருப்பது. ஆனால் அதே சந்தோஷம் அப்படின்னா எப்போதும் சிரிச்சிட்டு இருக்கிறதுலாம் கிடையாது. பட் ஆனால் ஒரு அமைதி, அதாவது ஒரு கான்ஃபிடென்ஸ், ஒரு அஹ், ஒரு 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 விதமான தளர்ச்சி இல்லாத ஒரு வாழ்க்கை. அதுதான் வந்து உணர்வுபூர்வமாக ஹெல்த்தியாக இருக்கிறது தான் அஷூரன்ஸ். ஆமாம், ஆமாம்.